ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்மால் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. கேழ்வரகு சேமியாவில் தான் நான் பண்ண போகிறேன். கேழ்வரகு சேமியா வந்து பாக்கெட்லேயே அணிலே கடையில் கிடைக்கும் நமக்கு. அதை நம்ம வாங்கி உப்புமா செய்வோம் இல்லையா, இதில் வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். தண்ணியை சூடு பண்ணிக்கிட்டேன். சூடு பண்ணிவிட்டு நல்லா பச்சை தண்ணியில் சேமியா, கேழ்வரகு சேமியாவை நல்லா பச்சை தண்ணியில் போட்டு அப்படியே டிப் பண்ணி உடனே எடுத்துடலாம். ரொம்பலாம் ஒன்றும் ஊற வைக்கிறதுல அப்படியே டிப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்து அந்த இட்லி குண்டானில் நல்லா அதில் துணி போட்டு அதில் அழகாக எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு நீராவி படும், அதனால் மேலே ஒரு துணி வச்சுக்கிறேன். வாழை இலை இருந்தால் கூட போட்டுக்கலாம். போட்டு ஒரு 5 மினிட்ஸ்லேயே அது என்னாகும், ஆவியிலே அது என்னாகும், நல்லா வெந்துடும், ஆகிடும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம சேமியா பண்ணும்போது கூட கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சலசலன்னு ஆகிடும். ஆனால் இது வந்து ஆவியில் வேக வைக்கிறோம் இல்லையா, இது மாதிரி ஆவியில் வேக வச்சு தாளித்து கொட்டினா கூட அது நல்லாயிருக்கும். அது காரமாக பச்சை மிளகாலாம் போட்டு இது வந்து நம்ம ஸ்வீட் போட்டு பண்ண போகிறோம். ஈவினிங் ஒரு 10 மினிட்ஸில் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளே அவசரமாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸு. இது வந்து நம்ம கூழ் மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. கேழ்வரகு நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு சாப்பிடவும் பிடிக்கும், நம்ம ஹெல்த்தியானதாக கொடுத்ததாகவும் இருக்கும். இதை என்ன பண்ணிக்கலாம், நல்லா உதுத்து விட்டுக்கலாம். பச்சை தண்ணியில் தொட்டு தொட்டு சூடாக இருக்குது, அதனால் நல்லா உதுத்து விட்டுக்கலாம். நல்லா பொல பொலன்னு உதுத்து விட்டு கொஞ்சம் ஆற வச்சு பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஆனால் சூடாக சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அதனால் சூடாகவே நம்ம பண்ணிடலாம். இப்போது தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு பாக்கெட் தான் இது. ஒரு பாக்கெட் போதும், அதுவே போதும். ரொம்ப அதிகமாகவும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு பாக்கெட் போதும். தேங்காய் துருவல் போட்டு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் பிள்ளைங்களுக்கு நல்ல ஹெல்த்தி தான். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சூடாக ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கு வெத வெதுப்பான சூட்டோடு நம்ம ஒரு பவுலில் போட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுத்துர்லாம். ஈஸியாக டக்குன்னு செய்கிற ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். Thank you.